உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் கிருபையில் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நிஜம் தொலைக்காட்சியில் இந்த விசேஷித்த வார்த்தை ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. யூடியூப்பில் இன்னும் எல்லா சமூக வலைத்தளங்களிலேயும் இது வருகிறது. அநேகர் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபித்து நிறைவான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறது நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமனே திரும்பாது. இதில் வேதத்தில் எழுதப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றாமல் அது திரும்பாது. அப்படியானால் இதை கேட்கிறவர்கள் நீங்கள் கேட்கிறதோடு மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அந்த நாள் முழுவதும் அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நீங்கள் ஜெபியுங்க. கர்த்தர் அந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றுவார். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது. வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று வேதவசனம் சொல்கிறது. நானும் உன்னை காப்பேன் என்று வேதவசனம் சொல்கிறது. எதற்கு காப்பாராம்? வரும் காலத்துல வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி உன்னை காப்பேன் என்று சொல்கிறார். காப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் வரப்போகிற சோதனை காலத்துல தப்பித்து கொள்ள, தப்புவதற்காக நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த உலகத்துல வாழ்கிற நம்முடைய வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. நாளைக்கு என்ன நடக்குமோ நாம் அறியோம். ஆனால் கர்த்தருடைய திட்டம், கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. வசனம் சொல்கிறது, வரப்போகிற சோதனை காலத்தை குறித்து சொல்லப்படுகிறது. வரப்போகிற சோதனை காலம். இனி ஒரு சோதனை உங்களுடைய வாழ்க்கையில வரகிறது, வரலாம்.
என்னடா இப்படி சொல்றாங்க அப்படின்னு நினைக்கலாம். வசனம் தெளிவாச்சு, வரப்போகிற சோதனை காலம், நம்முடைய வாழ்க்கையிலையும் சோதனை காலங்கள் வரலாம். இந்த கடைசி நாட்களுக்குள்ளாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. அதற்கு முன்பதாக உபத்திரவ காலம் ஒன்று உண்டு என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இந்த சோதனை காலத்துல தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோதனை காலம் வரலாம், ஆனா அதுல தப்புவிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சோதனை காலத்துல தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர், அவர் சொன்னார்னா செய்வார். காக்கிறவர். இந்த வியாதி காலத்துல உங்களை அவர் காப்பாற்றுவார். இந்த பொருளாதார பிரச்சனை என்கிற உபத்திரவ காலத்துல, இந்த சோதனை காலத்துல கர்த்தர் உங்களை காப்பார். வேலை இல்லாம இருக்கிறீங்களா? ஐயோ எனக்கு இது ஒரு சோதனை காலம் போல இருக்கிறது என்று சொல்றீங்களா? இதுல கர்த்தர் உங்களை காப்பார். தொழில் முன்னேற்றமே இல்லை, நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், வருமானம் இல்லை, எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன், என் பிள்ளைகளை எப்படி நான் வளர்த்து ஆளாக்குவேன், எனக்கு ஒரு சோதனை காலமாக இது இப்பொழுது இருக்கிறதே, இனி வரப்போகிற இல்லை, இப்பவுமே நான் சோதனை காலத்துலதான் இருக்கிறேன் என்று சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை தப்பும்படி காப்பேன் என்று சொல்லுகிறார். வியாதி என்கிற சோதனை காலத்துக்குள்ள நிறைய பேர் கிடக்கிறோம். வீட்டை விட்டு வெளியே வர முடியாதபடி முடங்கி போய் இருக்கிறோம். வீட்டுக்குள்ள மாத்திரமே நடமாடி கொண்டிருக்கிறோம். வெளியே எங்கேயும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. இதுதான் சோதனை காலம். இந்த சோதனை காலத்தில் தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவரை எத்தனை பேர் நீங்க இன்னைக்கு விசுவாசத்தோடு கூட ஜெபிக்க போறீங்க? அது என்ன சோதனையா இருக்கட்டும், இப்பொழுது சோதனை காலத்தில் இருந்தாலும் சரி, ஒருவேளை இனி உங்களுடைய வாழ்க்கையில சோதனை காலம் வந்தாலும் சரி, என் ஆண்டவர் அதுல தப்பும்படி உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது யாருக்கு சொல்லப்பட்டது? எல்லாருடைய சோதனை காலத்திலையும் கர்த்தர் தப்பி வச்சிருவாரா? உலகத்தில் உள்ள அத்தனை மனிதனுடைய சோதனை காலத்திலையும் கர்த்தர் தப்பி வச்சிருவாரா? அப்படி அல்ல. வேதவசனம் தெளிவாய் சொல்லும், எந்த ஒரு ஆசீர்வாதமுமே வித் கண்டிஷன் தான். வேதத்தில் நம்ம சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒரு நிபந்தனையை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றினால், அதன்படி நடந்தால்தான் ஆசீர்வாதம். சும்மா வசனத்தை கேட்ட உடனே எல்லாரையும் தப்பு வித்துருவாரா? இல்லை. இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்பட்டது? பிலதெல்பியா சபையை பார்த்து சொல்லப்பட்ட இந்த வார்த்தை எதனால சொல்லப்படுகிறது? எதனால வரப்போகிற சோதனை காலத்துல தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது 8ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது, உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலிக்கல அப்படிங்கிற அந்த வசனத்துல ஆரம்பிக்கிறது. கொஞ்ச பலன், சோதனை காலத்துல பலன் குன்றி போகும். அந்த கொஞ்ச பலன் இருக்கும் பொழுதும் அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் இருந்தால் கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். தப்புவிக்கும்படி கர்த்தர் உங்களை காப்பார். கொஞ்ச பலன் இருந்தும் அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் இருந்திருக்கிறோமா?
யோசிச்சு பாருங்க. மறுதலிக்கிறவனே பேதுருவை போல நான் இவரை பார்க்கல வைக்கல, அது மாத்திரமல்ல, நீங்க வேதத்தை மறந்தாலே அது மறுதலிக்கிற மாதிரி தான். ஜெபிக்க மறந்தாலே மறுதலிக்க மாதிரி தான். ஆலயத்துல போய் கர்த்தரை ஆராதிக்காம இருக்கிறீங்களா? அதுவே கர்த்தரை மறுதலிக்கிற மாதிரி தான். கொஞ்ச பலன், ஐயோ எனக்கு பலன் இல்லை சொல்றீங்களா? அந்த கொஞ்ச பலனிலே, அந்த பலன் இல்லாத சூழ்நிலையிலும் அவருடைய நாமத்தை மறுதலிக்க கூடாது. அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். நம்முடைய நாவினால் அவருடைய நாமத்தை சொல்லி அறிக்கை பண்ணி கொண்டிருப்போமே ஆனால் வரப்போகிற சோதனை காலத்துல தப்பும்படி உங்களை கர்த்தர் காப்பார். அவருடைய நாமத்தை மறுதலிக்க கூடாது, அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணாமல் இருக்கக்கூடாது. இயேசு என்கிற நாமம்தான். அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் அந்த நாமம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு என்கிற நாமம், இயேசு கிறிஸ்து என்கிற நாமம். இந்த நாமத்தை நம்ம மறுதலிக்காம நம்முடைய வாயில் அறிக்கை செய்கிற பிள்ளையாக இருப்போமே ஆனால் கர்த்தர் உங்களையும் தப்புவிக்கும்படி காப்பார். எப்போன்னா சோதனை காலத்துல. சோதனை காலத்தில் அதிலிருந்து தப்புவிக்க நம்முடைய ஆண்டவராலே மட்டுமே கூடும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சோதனை காலத்தில், அந்த தீச்சூளை காலத்தில் அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் வைராக்கியமாய் நின்றார்கள் அல்லவா? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி அவங்க நின்னாங்கல்ல. அதுதான் கொஞ்சம் பலன் இருந்தும், அதுதான் வாழ்க்கையில கடைசி, இன்னும் விட்டா தீச்சூளையில தூக்கி போடணும். அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் வேத வசனத்துக்கு கற்பனைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த சிலையை வணங்காமல் நின்றார்கள் அல்லவா? அந்த பலன் இருந்து, கொஞ்சம் பலன் இருந்து ஒரு நாமத்தை அறிவிக்காதனாலதான் அந்த சோதனை காலம், அந்த தீச்சூளை என்கிற சோதனை காலத்துல தப்புவிக்கும்படி நாலாவது நபராக என் ஆண்டவர் உள்ள உலாவி பெரிய காரியங்களை செய்ததை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையிலையும் வரப்போகிற சோதனைக்கு தப்புவிக்கும்படி கர்த்தர் உங்களையும் காப்பார். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்க ஜெபிங்க. கொஞ்சம் பலன் இருந்தும் ஆண்டவரை மறுதலிக்காதபடி இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்புவிக்கும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொன்ன ஆண்டவர், இன்றைக்கு நீங்க பிள்ளைகளை காக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யார் யார் தனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் வியாதிக்கு மத்தியில, உபத்திரவத்துக்கு மத்தியில, சோதனைக்கு மத்தியில, கண்ணிகளுக்கு மத்தியில, இன்னும் தொழில் நஷ்டத்துக்கு மத்தியில, வேலையில்லாத ஒரு சூழ்நிலையில, திருமணமாகாத ஒரு சூழ்நிலையில, கற்பத்தின் கனி இல்லாத ஒரு சூழ்நிலையில, சொந்த வீடு இல்லாத ஒரு சூழ்நிலையில, இந்த நெருக்கப்படுகிற காலத்தில் உம்முடைய நாமத்தை மறுதலிக்காமல் யாரெல்லாம் உம்முடைய நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை இந்த சோதனை காலத்தில் தப்புவிக்கும்படி பிள்ளைகளை நீர் காப்பாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடர செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கொஞ்சம் பலன் இருந்தும் அவருடைய நாமத்தை மட்டும் மறுதலிக்காம நீங்க இருங்க. கர்த்தர் உங்களை தப்புவிக்கும்படி கர்த்தர் உங்களை காப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.